வெளியேற்றிவிட வேண்டும் என்று ஃபிரௌன் எண்ணினான். இனி இவங்களை வச்சா நம்ம மரியாதை காலி. கொஞ்சம் கொஞ்சம் மானம் மரியாதை ஒட்டிகிட்டு இருக்குது, முழுசாக நம்மளை எக்ஸ்போஸ் பண்ணிட்டு தான் இவங்க போவாங்க அப்படின்னு. ஆயினும் நாம் அவனையும் அவனுடைய ஆட்களையும் கூண்டோடு மூழ்கடித்தோம். இதை அப்படியே ஃபிட் பண்ணுங்க. இன்றைக்கும் அதே வேலை தான். அதே பனி இஸ்ராயல்கள் என்னைக்கு எங்கே இருந்தாங்க? அந்த ஜெருசலமில். இப்போ எடுத்துக்கங்க, இப்போ இந்த மக்கள் யார்? இவங்களை வெளியேற்றணுங்கிற பிளான் யார் வச்சுருக்கிறா இன்றைக்கி? அல்லாஹ் அது சொல்கிறான். அப்போது இதில் பார்த்துங்க இந்த ரெண்டு வசனம், இதுக்கப்புறம் அந்த யாஜூஜ் மாஜூஜ் சம்மந்தப்பட்டது இதெல்லாமே கனெக்ட் ஆயிரும். இதை பற்றி நிறைய பேசியிருக்கோம், போதும். இப்போ ட்ரம்ப்புடைய ப்ரொப்போசலில் வந்து இப்போ என்ன ரெண்டு இருக்குது. ஒன்று இந்த டேரிஃப், உலகத்துக்கு பூரா டேரிஃப் போட்டது. இன்னொன்று என்ன, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மக்கள் ஒழுங்காக வெளியே போயிருங்க. அப்போ அல்லாவுடைய க்ரைட்டேரியா எதுன்னு புரியுதா? அது சொல்கிறேன், பேங்காக்காக மாற்றுவோம், சிக்கா அதெல்லாம் விட்டுட்டு ஏ இல்லை வீடியோ விட்றோம். ட்ரம்ப் நகரம், அது பேர் என்ன? ட்ரம்ப் நகரம். அதாவது அந்த மக்களுக்கு உலகமே சொல்லுது, அவங்க ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுங்க, அவங்களுக்கு ரீஹாபிலிட்டேஷன் பண்ணுங்க, அவங்களுக்கு வந்து மருத்துவம் கொடுங்க, அவங்களுக்கு உணவு கொடுங்க, அவங்கள ஆறுதல் படுத்துங்க, அவங்களுக்கு வந்து மறுவாழ்க்கைக்கான வேலைகளை செய்யுங்கன்னா, இந்த பாதிக்கப்பட்ட மக்களை வெளியே துரத்துங்க, நாங்கள் கூத்தடிக்கணும் அப்படின்னா. இப்போ மற்ற விஷயங்களுக்கு வருவோம். இப்போ என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த டேரிஃப் விஷயம் இப்போ என்னெல்லாம் நடக்குது. இப்போ அல்லாவுடைய அந்த அந்த சுன்னத்தை நாம் புரிஞ்சுக்கணும். எப்படின்னா, இதுக்கு முன்னாடி இருந்த ரசூல்கள் அவங்களை நிராகரித்த மக்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா அல்லாவுடைய அசாபு நேரடியாக இறங்கும். அது வந்து மூசா நபியாக இருக்கட்டும், லூத்து நபியாக இருக்கட்டும், அந்த ரசூல்மார்களுடைய அந்த உம்மத்துகள் அழிக்கப்பட்டது அல்லாவுடைய நேரடி பனிஷ்மெண்ட். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிராகரித்தது யார்? குறைஷிகள் நிராகரித்தாங்க. அவர்களுக்கு பனிஷ்மெண்ட் யார் கொடுத்தா? அல்லாஹ் கொடுத்தான். யார் மூலமாக கொடுத்தான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்கள் மூலமாக அல்லாஹ் கொடுத்தான். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், அவர்களை நீ எரியவில்லை நான் எரிந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். புரியுதா? அப்போது இதுவும் எப்படி இருக்கும்? இந்த அழிவும் மனிதர்களை கொண்டு மனிதர்களாக இருக்கும். அதுக்கு வந்து நல்லவங்க தான் வரணும்னு அவசியம் கிடையாது. பனி இஸ்ராயலுடைய ஆரம்பத்திலே அல்லாஹ் யாரை வச்சு அடித்தான்? நெபுகத்நேசரை வச்சு பனி இஸ்ராயல்களை அடித்தான். அதுக்கப்புறம் இன்னொரு தடவை அடிக்கும்போது ரோமர்களை வச்சு அல்லாஹ் அடித்தான். அப்போ அல்லாஹ்வுடைய சுன்னத்து வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பாவிகளை கொண்டு இன்னொரு பாவியை வந்து அல்லாஹ் அடிச்சிருவான். புரியுதா? அப்போது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ எப்படி வந்து பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த டேரிஃப் பொறுத்த வரைக்கும், ஏன்னா இது வந்து இன்றைக்கி நேற்று பிரச்சனை கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு அமெரிக்கா இம்போர்ட் பண்ணுது இன்றைக்கி நேற்று. இப்போ ட்ரம்ப் பீரியட் வந்ததுக்கப்புறம் தான் இம்போர்ட்டு சைனாலேருந்து பண்ணுறாங்களா?
அது பல வருஷமாக பண்ணிகிட்ருக்கிறாங்க. அவன் எதுக்கு திடீர்னு டேரிஃப் போடுறாரு? இப்போ டேரிஃபுங்கிறது ஆக்சுவலாக என்ன? டேரிஃப் என்னென்னா சுருக்கமாக கொஞ்சம் விளக்கம் சொல்லணும். டேரிஃப்னா என்னென்னா, ஒரு ஏழை நாடு இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், கஷ்டப்பட்டு விவசாயம் கொடுத்து இங்கே வந்து கூலி காலை வச்சு அதை பண்ணி இதை பண்ணி நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 1000 கிலோ அரிசி வந்து நம்ம உற்பத்தி பண்ணுவோம். அமெரிக்கா மாதிரியான நாடுகள் என்ன பண்ணுவோம், ஒரே ஆள் பெரிய சைஸ் மிஷின் ஒன்று வச்சுருப்பான். அவன் வந்து 1000 ஏக்கரை வந்து ஒத்த ஆள் 2 பேர் சேர்ந்து விவசாயம் பண்ணிட்டு போயிடுவான். பெரிய பல்க் மிஷின் வச்சு பண்ணிடுவான். இப்போ கட்டுப்படி யாருக்கு வந்து ரேட்டு வந்து கம்மியாக கொடுக்க முடியும்? யாருனால கம்மி ரேட்டுக்கு அரிசி தர முடியும்? ஏன்னா அவன் வேலை செஞ்சது ஒருத்தனே தான், மீதி எல்லாம் மிஷின் தான். இங்கே நாம் பலாயிரம் மனிதர்கள் சேர்ந்து நம்ம இங்கே வேலை செய்கிறோம். அப்போ நம்முடைய காஸ்ட்டு, ஒரு ப்ராடக்டுடைய காஸ்ட் எவ்வளோ இருக்கும்? ஹையாக இருக்கும். அப்போது அங்கேருந்து கம்மி ரேட்டுக்கு அரிசி வந்தால் மார்க்கெட்டுக்கு மக்கள்கிட்ட வந்தால் மக்கள் எதை செலக்ட் பண்ணுவான்? நம்ம ஊர் வெளியூர்லாம் நம்ம பார்க்க மாட்டோம். மார்க்கெட் ஏழைக்கு என்ன தெரியும்? ஏழை வந்து எதுக்கு சீப்பாக கிடையோ அதான் செலக்ட் பண்ணுவோம். இதை பேலன்ஸ் பண்ணுறது தான் ஒவ்வொரு அரசாங்கமும் டேரிஃப் போடுது. புரியுது? அமெரிக்காலேருந்து கோதுமை உற்பத்தி அது இது நிறைய விஷயங்கள் நடக்குது. அதெல்லாமே இந்திய அரசாங்கம் டேரிஃப் போடுது. ஏன் போடுது அப்படின்னா இந்தியாவுடைய விவசாயிகளை பாதுகாக்க. இது அவன் ட்ரம்ப் என்ன சொல்கிறா, அப்படி எங்கள் மீது இவ்வளோ பெரிய சுரண்டல் நடக்குது அப்படிங்க. எப்படி சுரண்டல் நடக்குது? அப்போ இதுக்கு முன்னாடி வந்த அதிபர்களெல்லாம் தெரியாதா? நேற்று வந்து ஒபாமா பேசுகிறார், இந்த பைத்தியகாரத்தனத்தை நான் பண்ணியிருந்தேன் நேரம் என்னை நீங்கள் சும்மா விட்டுருப்பீங்களா அப்படின்ட்டு ஒபாமா சொல்கிறார். இந்த கிறுக்குத்தனத்தை நான் பண்ணியிருந்தேன்னா நேரம் விட்டுருப்பீங்களா? இது என்ன தெரியுமா இன்னொரு கூத்து, இதுக்கு முன்னாடி வரலாற்றில் இதுக்கு முன்னாடி 2 தடவை நடந்திருக்கு மற்ற உலக நாடுகளுக்கு. இந்த ரெண்டுமே போரில் தான் போய் முடிஞ்சிருக்கு. இது மூணாவது முடியும்னு சொல்லிட்டு சிங்கப்பூருடைய அதிபர்னு நினைக்கிறேன், சிங்கப்பூருடைய அதிபர் வந்து சொல்லிட்டாரு, இது வந்து மூணாம் உலக போருடைய விதை வந்து இவர் வைக்கிறாரு. ஏன்னா இதுதான் நாடு. இது இந்த அண்டர்ஸ்டாண்டிங் காமன் சென்ஸ் இல்லாமல் அவன் வந்து இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறான் அப்படி. அப்போ டேரிஃபுங்கிறது என்ன? இதுதான் டேரிஃபு. இது வந்து பார்த்திங்கன்னா ஏழை நாடுகள் மட்டும்தான் போடுவாங்க, பணக்கார நாடு போடாது. அதனால் நம்ம மக்கள் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, பாருங்கள் நீங்கள் 24 போடுறீங்களே, நீங்கள் 58 போடுறீங்கள, அதுக்கு பதிலாக தான் நான் 26 தானே போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நியாயமாக சொல்கிறான். அது நியாயம் கிடையாது. நீ எவ்வளோ கொடுக்குற, நான் எவ்வளோ வாங்குறேன், நீ வாங்குற பொருள் என்ன, நான் கொடுக்குற பொருள் என்ன, இதெல்லாம் தாண்டி தான் இந்த உலக வர்த்தகம்ங்கிறது நடந்துட்டு இருந்தது. இப்போ இவன் என்ன பண்ண, அதனால தான் வந்து டக்குன்னு என்ன பண்ணுச்சு, இப்போ வாபஸ் வாங்க வேண்டிய சூழ்நிலை என்னாச்சு, இப்போ நிறுத்தி வச்சுட்டா அப்படி என்ன. அப்போது டேரிஃபுங்கிறது இதுதான் வரி. ஒரு நாடு இன்னொரு நாடுக்கு மேலே போட்டுச்சுன்னா அதுக்கு பேர் டேரிஃபு, நமக்கு போட்டுச்சுன்னா அதுக்கு பேர் டேக்ஸு. அங்கே வச்சா டேரிஃபு, இங்கே வச்சா ஜிஎஸ்டி, நமக்கு வந்து வேட்டு. என்ன இவங்க ஒரு பர்சன்டேஜ் வச்சுருந்தாங்க, 40ஓ என்னமோ ஒன்று வச்சுருந்தாங்க, 50ஓ 60ஓ என்னமோ வச்சுருந்தாங்க. இதுக்கு பதிலுக்கு இவர் ட்ரம்ப்பு போட்டார். திருப்பி ஜிபிங் வந்து இன்னும் அதிகமாக பண்ணிட்டார். நான் 90 போடுறேன் அப்படின்னு போட்டார். மறுபடியும் 100 போட்டான், 105, 120, 135, இப்போ 245 போய் நிற்கிது.
கடைசியாக என்னாச்சு, எல்லா டேரிஃபும் வாபஸ் வாங்கிட்டு வெறும் சைனாவுக்கு மட்டும் டேரிஃப் இப்போ நிற்கிது. டார்கெட்டு, மெயின் டார்கெட்டு சைனா தான். இப்போ எல்லா டேரிஃபும் நின்றுச்சு, இப்போ சைனா மட்டும். அப்போ நல்லா தெரியுது, அப்பட்டமாக பிளானோட தான் சீண்ட போகிறாங்க அப்படிங்கிறது. சீன்றது சாதாரண ஆள் கிடையாது, மிகப்பெரிய ஒரு பொருளாதார சக்தி அது. இப்போ சைனா என்ன பண்ணுது, சைனா பிரிக்ஸில் இருக்குது. இந்தியா, சைனா, ரஷ்யா, ஐ என்னது India, South Africa, Brazil, BRICS இருக்குது. இப்போ பிரிக்ஸ் ஸ்ட்ராங் ஆயிரும். இப்போ அடுத்தது தான் இது. அதான் பாருங்க, அல்லாஹ் வந்து சிலரை கொண்டு சிலரை வீழ்த்துறான். இப்போ இது இந்தியாவுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு இது வந்து ஒரு வாய்ப்பு இது. அப்போ இந்த இடத்துல இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க என்ன இப்போ நேற்று என்னாச்சு, ஒரு போயிங் வந்து அமெரிக்காலேருந்து கிளம்பிச்சு டெலிவரிக்கு. சைனாவில் வந்தது, சைனா வந்தோன்னு திருப்பி அனுப்பிட்டாங்க, வேண்டாம் உன் ஃப்ளைட் வேண்டான்ட்டு. அப்போ பெரிய பிரச்சனையே அது மாறிட்டு இருக்குது, புரியுதா? சாதாரண மேட்டர் கிடையாது இதெல்லாம். அப்போ போயிங் வந்து அட்வான்ஸு கொடுத்து ஆர்டர் கொடுத்து ஒரு பொருள் ரிட்டர்ன் கொடுக்குறான் அப்படின்னா எவ்வளோ எவ்வளோ டென்ஷன் ஆகும். அவர் ரிட்டர்ன் கொடுத்தாச்சு. இப்போ டேரிஃப் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இப்போ முட்டிட்டு நிற்கிது. இப்போ சைனா என்ன பண்ணியிருக்கான், இப்போ ஒரு ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கான், 250 மணி நேரம் வீசா ஃப்ரீ. வீசாவே வாங்க வேண்டியதில்லை, சைனாக்கு டிக்கெட் மட்டும் வாங்கினா போதும். 250 மணி நேரம் உள்ளே வந்து நீங்கள் சுற்றலாம், எந்த பொருள் வேணாலும் நீங்கள் ஷாப்பிங் பண்ணலாம், 30% டிஸ்கவுண்ட்டு. இப்போ என்ன பண்ணுறாங்க, அமெரிக்காவிலேருந்து டைரெக்டாக போகிறாங்க. ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு போனால் அங்கே வாங்கினா ஒரு பொருள் 300 ரூபா, இங்கே வாங்கினா 70 ரூபா. போயிட்டு நான் இது வாங்கினேன், நான் அது வாங்கினேன், எனக்கு ஏன்னா எல்லா பிராண்டும் அங்கே இருக்குது. அதுவும் இல்லாமல் அவங்க அப்பம் பிராண்டும் அங்கே இருக்குது. என்னது இது ஹுவாயே, அவங்கள தூக்கி சாப்பிட்ற பிராண்டும் அங்கே ஆல்ரெடி இருக்குது. அது என்னாச்சு, பேக் ஃபயர் ஆயிடுச்சு இப்போ அவனுக்கு. என்ன இப்போ நமக்கும் நல்ல வாய்ப்பு, எல்லாம் எலக்ட்ரானிக்ஸு பொருள், கார் ஸ்பேர் பார்ட்ஸு எல்லாமே சீப்பாக நமக்கு வரும். ஆனால் நமக்கு வராது பெனிஃபிட். இப்படி இந்த பாக்கெட்டுக்கு வந்து நம்ம பணம் வந்து இந்த பாக்கெட்டுக்கு போயிடும், இந்தியாவுக்குள்ளே வரும், அது வரைக்கும் பெனிஃபிட் வரும். அதுக்கப்புறம் இந்தியாவுக்குள்ளே வந்து ஸ்ப்ரெட் ஆகாது, டைரெக்டாக வந்து பைப் லைன் வச்சு குஜராத்துக்கு டைரெக்டாக அது போயிடும் அது. அப்போ இது நல்ல வாய்ப்பு. இந்தியா வந்து எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணலாம், எல்லாம் ரா மெட்டீரியல்லாம் விலை பயங்கரமான குறைவுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எதுவும் குறைக்க மாட்டானுங்க, ஏன்னா குறைச்சிட்டா மறுபடியும் ஏற்ற முடியாது, பிரச்சனையாயிரும். எல்லாம் பிஸ்டனு, அது ரா மெட்டீரியல், இரும்பெல்லாம் இப்போ தர ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. இப்போ சைனாவில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சீப்பாக கொடுக்குறாங்க. ஏன்னா யூரோப்புக்கு போகிற ஃபுல் இரும்பு எங்கேயாவது டம்ப் பண்ணி ஆகணும், என்ன பண்ண முடியும், எங்கேயாவது சரக்கு கொண்டு போய் டிஸ்பேச் பண்ணி ஆகணும். அப்போ பயங்கர போட்டியாக இருக்குது. இப்போ அதனால் பார்த்தீங்கன்னா இதை விலைகள்லாம் ரொம்ப போயிட்டுருக்கு. இப்போ இதை பைபிள்லேயும் இது ஒரு முன்னறிவிப்பு வந்து அவர் ஒரு ஆள் வந்து ஒரு சொல்கிறார் உஸ்தாது. அது பார்த்தோம், அது பார்க்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் அது பொருத்தமாக இருக்குது. அது வெளிப்படுத்தின சுவிசேஷம், அதில் எல்லாமே முன்னறிவிப்பு தான் இருக்கும், எஸ்கட்டாலஜி தான் இருக்கும். அதில் வந்து 17வது அதிகாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மலக்குகள் வந்து சொல்கிற மாதிரி 7 கிண்ணங்களை கொண்டிருந்த 7 வான தூதர்கள் ஒருவர் வந்து என்னோடு பேசி, வா, நீர் திரள் மேல் அமர்ந்திருக்கும் பேர் போன விலைமகளுக்கு வரவிருக்கும் தண்டனையை உனக்கு நான் காட்டுகிறேன். ஒரு விலைமகள் ஒருத்தி இருக்கா, உலக ஃபேமஸ்ஸு அவளுக்கு ஒரு தண்டனை வரப்போகுது. அவள் எங்கே இருக்கான்னா நீர் மேலே உக்காந்துட்டு இருக்கா. இப்போ நீ அமெரிக்கா மட்டும்தான் தண்ணியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நாடு. அப்போ இது வந்து இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா 17ஆம் அதிகாரத்தில் நீங்கள் ஃபுல்லாக அதை எடுத்து பாருங்கள். அது 18, 19 வரைக்கும் போகுது. அது கடைசியாக மட்டும் நான் பேசிடுறேன். அதில் மெயினாக ஒரு இது மட்டும் நான் டச் பண்ணிடுறேன். என்னென்னா, நீ கண்ட, அதாவது அந்த விலங்கு, அதை பற்றிலாம் சொல்லும்போது அது சொல்லுது, என்ன சொல்லுது அந்த வசனங்கள்லாம் 17:9 சொல்லுது, இதை புரிந்து கொள்ள ஞானம் தேவைப்படுகிறது. இது இந்த ஓமானங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு ஹிக்மத் தேவைப்படுது. அந்த 7 தலைகளும் அப்பெண் அமர்ந்திருக்கும் 7 மலைகளை குறிக்கும், 7 அரசர்களை குறிக்கும். அது மாதிரிலாம் சொல்லிட்டு அவர்கள் ஒருமனப்பட்டவராய் தங்கள் வல்லமையையும் அதிகாரத்தையும் அந்த விலங்கிடம் ஒப்படைத்தார்கள். இவங்க எல்லாரும் அந்த யூரோப்லாம் சேர்ந்து தான் இவங்களை லீடராக்கி நேட்டோக்கு நீ தான் லீடரு அப்படின்னு சொல்லி ஆக்குனாங்க அப்படின்னு சொல்லி.